அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா வங்கா அவர்களின் கணிப்பின்படி ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த தாக்கம் அப்படிங்கிறது மீன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகளில் என்னென்ன மாறுபாடுகள் உருவாக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது மிக மிக அதிரடியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு பாபா வங்கா அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த கிரகங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய சேர்க்கை கூட்டணி அப்படிங்கிறது வந்து சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகளை தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அதிலும் மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு உங்களுக்கு இந்த ஒரு காலம் அப்படிங்கிறது வந்து அதிர்ஷ்டமற்றதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த நேரத்தில் பொருளாதார ரீதியான வீழ்ச்சிகளை நீங்கள் அதிக அளவில் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து கிரகங்களினுடைய அமைப்பு அவ்வளவா தங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறி நீடிக்கத்தாங்க செய்யும். திருமணமானவர்களுக்கு குடும்ப சூழல் அப்படிங்கிறதும் சாதகமற்றதாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் போன்றவை வருவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாரா கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலமா ஓரளவுக்கு தங்களுடைய குடும்ப பிரிவினையை தவிர்க்க முடியும். ஓரளவுக்கு குடும்பத்துல நிம்மதியையும் ஒற்றுமையையும் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அநேகமான செயல்களில் காலதாமதம், காரிய தடை போன்றவை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு செயல்களை ஆற்ற வேண்டியது அவசியமாகிறதுங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். இதன் காரணமாக தேவையற்ற பிரச்சனைகள், நிதி ச நிதி சிக்கல்கள் போன்றவை உருவாக வாய்ப்பாக அமைஞ்சிடும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட பாருங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்பது நல்லதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் யாருக்குமே ஜாமீன் கையெழுத்தை போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம். கடனாக யாரிடமிருந்து பணம் வாங்கவோ அல்லது நீங்கள் கடனாக பணம் கொடுக்கவோ கூடாது. திரும்ப உங்கள் கைக்கு கிடைக்கிறது சிரமமாக முடிஞ்சிடும். அதே மாதிரி அதிக வட்டிக்கு வாங்கக்கூடிய நிலை உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. சில நேரங்களில் தங்களுக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாக வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார நிலைமை ஓரளவுக்கு கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு எப்பொழுதுமே கையிருப்பு இருக்கிறதுனால ஓரளவுக்கு குடும்ப சூழ்நிலைகளை நீங்க சமாளித்தும் விடுவீங்க. அதே சமயம் மற்றொரு புறம் சில பல விஷயங்கள்ல உஷாராக இருக்கணும். உறவினர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் விலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அதி கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகளை தங்களால தவிர்க்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயத்தையும் கிடைக்க பெறுவீங்க. அரசு பணிகள்ல இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தாய் வழி உறவுகள் ஆதரவால இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வம்பு வழக்குகள் சாதகமாகும். அதே போல இந்த காலகட்டத்துல சற்று வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். அதே சமயம் பொருளாதார நிலை உயரவும் ஆரம்பிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கடன்கள் அடைபடும் என்றாலும் இந்த காலகட்டத்துல வந்து கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி பிள்ளைகள் நலன்ல அக்கறை செலுத்துவதும் நல்லதுங்க. பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் தலைகாட்டலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும், வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்க பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்துல பணப்புழக்கம் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுக்கு இந்த காலம் பிரகாசமான ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வந்து சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பத்தாவது இடங்களை பார்க்கறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். தொழில ஏற்பட்ட போட்டிகள் அனைத்துமே விலகவும் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏற்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போக அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. தங்களை எதிர்த்தவர்களே தங்களிடம் வந்து சமாதானம் பேசக்கூடிய நிலை இந்த காலகட்டத்துல உருவாகலாம். வம்பு வழக்குகள் தங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயருங்க.
சிலருக்கு புதிய சொத்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகலாம். வேலையில ஏற்பட்ட பிரச்சனைகள், வழக்குகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகலாம். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பணியில இருப்பவர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீங்க. குடும்பத்துல தடைபட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். சிலர் புதிய வீட்டுல பால் காய்ச்சுவாங்க. பிள்ளைகளுக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். விவசாயிகள் வேளாண்மையில முழுமையான கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு குடும்பத்துல இருந்த நெருக்கடி நீங்கும். வேலையின் காரணமா வெளியூருக்கு சென்று வந்த நிலை மாறவும் ஆரம்பிக்கும். கணவர் பிள்ளைகளுடன் வசிக்கக்கூடிய நிலை உருவாகலாம். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல துணிச்சலையும் தைரியத்தையும் இயல்பாகவே கொண்டு வாழ்க்கையில முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் பல வகையான நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதிகப்படியான எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளணும். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சிறு சிறு தடை தாமதங்கள் அப்படிங்கிறது வந்து உருவாக செய்யும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் எல்லாமே நல்ல நல்லவையாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் வந்து அலட்சியம் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து மற்றொரு புறம் வந்து அதிகரிக்கவும் செய்யலாங்க. இருந்தாலும் ஒரு புறம் உங்களுக்கு வந்து சனி பகவானினுடைய வக்ர நிலை வந்து உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தினாலும் கூட மாத கோள்களினுடைய சஞ்சாரம் க பார்வை இதெல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதாவது தொழில் புரியிறவங்க, உங்களோட நீங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கீங்க, பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் வழங்க வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மேலும் தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை பெறவும் வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் இந்த காலத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்குங்க. எது வரைக்கும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து வாழ்க்கை வந்து செழுமையாக வாய் அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து உருவாகக்கூடிய மாவ மாளவிய ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில் வந்து ஆதரவையும் நன்மையையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு வந்து தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்க பெறுவீங்க. புத்திசாலித்தனம் மற்றும் சாதுரியத்தால எதிரிகளை தோற்கடிப்பீங்க. ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல இருந்து நல்ல லாபம் கிடைக்கலாம். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரியங்கள்ல அதிகம் பங்கேற்பீங்க. அதே மாதிரி நல்ல பொருள் இன்பங்கள் கிடைக்க பெறுவீங்க. புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் தரும் உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே. அதே மாதிரி வந்து புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கவும் செய்யலாம். சிக்கிய பணம் கைக்கு வந்தும் சேருங்க. உறவினர்களுடன் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து அவர்களுடனான உறவு நன்றாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து பல்வேறு வகைகளில் உங்களுக்கு வந்து அனுகூலங்கள், சாதகமான நிலைகள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க.